ஏய், இங்க பாரப்பா, இந்த மேப்பை நல்லா தெளிவா பாத்துக்க.
ஆ ஆ இந்தாங்க ஐயா, இந்த மேப்பு தான். இதோ இந்த மேப்ல அதோ அங்க சிகப்பு கலரு வட்டம் வரைஞ்சிருக்கோம்ல, அந்த இடம் தாங்க ஐயா.
ம், நல்லா தெரியுமா? சரியாதான் சொல்றியலா?
ம் ம் நல்லா தெரியுங்க ஐயா, இந்த இடம்தான். நானும் கிறிஸ்டோபரும் படகுல மீன் பிடிக்க போறப்போ அந்த இடத்துல தான் கடல் அலைகளோட சத்தம் வித்தியாசமா இருந்துச்சு. நாங்க பகல் நேரத்துல மீன் பிடிக்க போனோங்க ஐயா. ஆனா அந்த இடத்துல ராத்திரியாவும் விசித்திரமாவும் அமானுஷ்யமாவும் இருந்துச்சு ஐயா.
அப்போ அந்த இடத்துல தான் நாங்க தூக்கி வீசின அனபெல்லாவோட ஆவி இருக்க வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு வருஷமா அது கடலுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அது ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். அதனாலதான் அந்த ஆவியை சுத்தி இருக்கிற இடம் அமானுஷ்யமாவோ ஆக்ரோஷமாவோ இருக்குது.
ஐயா கோபால் வருமா தம்பி? இப்போ நாம அந்த இடத்துக்கு ஐயா போக போறோம்.
ம், ஆமாமா.
எடா மட்டை நல்லா தெரியுமாடா? அந்த இடத்துலதான் ஆவிய கடைசியா தூக்கி வீசினியா?
ம் ம் ஆமா ஆமா, அந்த இடம்தான். அந்த நடுக்கடலுக்கு போய் தான் அந்த ஆவியை தூக்கி வீசினேன்.
ம், என்னையா கடல்ல தூக்கி போடுறிய? என்னைய கடல்ல தூக்கி போட்ட நீங்க கண்டிப்பா மறுபடியும் என்ன தேடி வருவிய. என்னைக்கு நீங்க எல்லாரும் என்ன தேடி வர்றீங்களோ அன்னைக்கு உங்க எல்லாரையும் ஒட்டுமொத்தமா அழிச்சிருவேன்.
<laughs> இதோ பாருடா காமெடிய. ஒரு பேய தேடி நாங்க வருவோமா? நாங்க என்ன முட்டாளுகளா கடல்ல தூக்கி போட்ட பேய மறுபடியும் எடுக்க வர்றதுக்கு?
வருவீங்கடா, நிச்சயம் தேடி வருவீங்கடா. என்ன தேடி வர நாள் தான் உங்களுக்கு கடைசி நாள், குறிச்சு வச்சுக்கோங்க.
உனக்கெல்லாம் கொஞ்சம் டயலாக் கொடுத்து பேச விட்டதே தப்புதான். நீ இப்படியே கடலுக்குள்ள இருக்கிற மீனுக்கிட்டையும் சுறா மீனுக்கிட்டையும் திமிங்கலத்துக்கிட்டையும் இப்படியே உன் டயலாக் விட்டு பேசிட்டு கட. தூரப்பா.
ஐயா கோபால் வருமா தம்பி, கோபால் வருமா தம்பி?
ஆ சொல்லுங்கம்மா.
ம், என்ன தம்பி பகல்லையே கனவு காண்டுட்டு இருக்கிய? ஐயா நீங்க நெசமாவே அந்த இடத்துக்கு போய்தான் ஆகணுமா? நான் ஏன் சொல்றேன்னா, ஏன்னா அந்த இடமே அமானுஷ்யமா இருக்கும். கொஞ்ச நாளுக்கு முன்ன எங்க மீனவர் துறையிலிருந்து சாகிரும் சங்கரும் அந்த இடத்துல கனமா மீன் இருக்குன்னுட்டு போனாவ. ஆனா போனவிய இம்புட்டு நாளாக்கியும் திரும்பி வரவே இல்லை. அதனால நீங்க அங்க போகணும்னா கொஞ்சம் பார்த்து போங்க ஐயா. ஐயா கோபாலருமா தம்பி, என்னய்யா சொல்றாரு இவரு? அந்த ஆவிய பாட்டில் அடைச்சுதானே கடல்ல தூக்கி போட்டிய, பின்ன எப்படி?
யாரும் பயப்படாதியம்மா, அந்த அனபெல்லா ஆவி இன்னும் பாட்டிலுக்குள்ளதான் அடைஞ்சு கிடக்கும். என்ன அந்த பாட்டிலுக்குள்ளேயே அடப்பட்டு கிடந்தனால அந்த அனபெல்லா ஆவி ஆக்ரோஷமா இருக்கும், அவ்வளவுதான்.
ஏய் ஏய், அது இதுன்னு போட்டு மனச போட்டு குழப்பாதீங்க.
ம் ஆமா ஆமா, சீக்கிரம் சீக்கிரம் நீங்க போய் படகை ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ ஆட்டுங்க ஐயா.
ஆமா யமா, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க மறந்துட்டேன். நீங்க எல்லாரும் இங்க இருக்கிய, ஆனா சிறையிலயும் நீங்க அங்கதான் இருக்கியன்னு சொன்னாவளே.
அதுவா தம்பி, எல்லாம் ரோபோ துணை. Ringa ringa rosa, pocket full of samosa, assa bussa, all by Dessa.
All by.
Oh my God, whistle ஊதுறவன் வந்துட்டான். நாம சீக்கிரம் மாறி ஆகணும். Character mode change.
அச்சச்சோ, கேரக்டர் மோட் change.
அச்சச்சோ, கேரக்டர் மோட் Change. ஆண்டவா! Oh my God! பத்திரகாளி மாறு. நானே மாறுறேன். அச்சச்சோ.
ஆ
வாங்க தம்பி வாங்க.
அம்மா, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிய?
அது ஒண்ணும் இல்ல தம்பி, நானும் எங்க அத்தையும் ரிங்கா ரிங்கா ரோசா விளையாண்டுட்டு இருக்கோம்.
ம், உங்களுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லயே உட்காந்து ரிங்கா ரிங்கா ரோசா விளையாண்டுட்டு இருப்பிய.
ஐயா வாட்ச்மேன் தம்பி, நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து பீன் பீனு கண்டக்டர் மாதிரி விசில் அடிக்கிறப்போ நாங்க ரிங்கா ரிங்கா ரோசா விளையாடக்கூடாது ஐயா.
ம் வர வர உங்க ரெண்டு பேரோட பேச்சும் திமிரா தெரியுதே. ஜெயிலுக்குள்ள இருக்கோன்னு கொஞ்சம் கூட கவலையே இல்லாம ஜாலியா ரிங்கா ரிங்கா ரோசா விளையாடுறிய. உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா இப்போ சந்தேகமா இருக்கு. கூடிய சீக்கிரம் என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
இதோ இந்த போட்டு தாங்கய்யா.
போட்டுல ஃபியூவல்லாம் நல்லா ஏத்தியாச்சுல?
ஆ நல்லா போதுமான அளவுக்கு ஏத்திட்டங்கய்யா. இந்த தம்மா துண்டு போட்டுலையா எல்லாரும் ஏறி பார்க்க போறோம்.
பாட்டியம்மா, இதுதான் மோட்டார் போட்டு. இந்த போட்டுல போனோம்னா சீக்கிரமா நாம தேடுற அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம்.
ம் ஆமாய்யா, சரியா சொன்னீங்க. ஏதாச்சும் பிரச்சனை வந்தாலும் சடுபுக்குன்னு இந்த போட்டு வழியா ஓடி வந்துடலாம். நானும் மாணிக்கமும் அப்படிதான் தப்பிச்சு ஓடி வந்தோம்.
சரி சரி, சீக்கிரம் எல்லாரும் போட்டுல ஏறுங்க.
எத்தே பார்த்து யாருங்க. ஆ சரி சரி. ஐயா பாத்தியா, வானம் வேற பொசுங்கிட்டு கிடக்கு, மழையில மாட்டிக்க போறிய.
வெயில் போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி தள்ளுது. அது எங்க மழை பெய்ய போகுது? சும்மா ஏதோ பொசுங்கிட்டு கிடக்கும். ம் தாமா, ஏய் அப்படியே வானத்தை பார்த்துட்டு இருக்க போறீங்களா இல்ல போட்ல ஏற போறீங்களா? சீக்கிரம் யாருங்க.
பாப்பா பார்த்து போங்கய்யா, மழை வர்றதுக்குள்ள கரை திரும்பிருங்க.
ஆ சரி சரி சரி.
ம் பரவாயில்ல மருமவள, போட்டு நல்லா வேகமா தான் போகுது. ஐயா கோபால் அருமா தம்பி, அப்போ அந்த ஆவி இருக்கிற இடத்துக்கு சீக்கிரமா போய் சேர்ந்துடலாம்ல?
ம் ஏமா, இந்த மேப்ல போட்டிருக்கிற இடம் படின்னு கணக்கு போட்டோம்னா ம் இந்த இடத்துல இருக்கும், இந்த இடத்துல இருந்து அந்த இடம்னு கணக்கு போட்டா ம் போட்டு போற வேகப்படி ஆ என் கணக்குப்படி இன்னும் பதிமூணு நிமிஷத்துல அங்க போய் சேர்ந்துடலாமா?
அப்பாடி, பதிமூணு நிமிஷத்துல அங்கிட்டு போயிடலாமா? ஏமா ஏமா, யாரோ என் மேல தண்ணிய ஊத்துறாவமா? யாய், இந்த நடுக்கடல்ல யாருடி வானத்துல இருந்து தண்ணிய ஊத்துவா? ஏமா மழை பெய்யுதுமா, மழை பெய்யுது. ஏ ஆண்டவா, அந்த மீன்கார பையன் சொன்ன மாதிரியே நடுக்கடல்ல மழை பெய்யுதே. ஐயா கோபாலருமா தம்பி, மேப்பு பத்திரம், மேப்பு பத்திரம். ஆமா அங்கிள், மேப்பு மழையில நனைஞ்சிட போகுது.
ம் மழை வராத இடமா போட்டுல உள்ள வச்சிருவோம். நீங்க யாரும் பயப்படாதீங்க, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நாம அங்க போய் சேர்ந்துடலாம்.
மழை பெய்யும் மழை பெய்யும்னு சொன்னானே, ஒரு கொடையாச்சும் கொண்டு வந்திருக்கலாம்.
ஆமாமா, மழை நல்லா வேகமா பெய்யுது. ஏய், எல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கங்க, அதான் அஞ்சு நிமிஷத்துல அந்த இடத்துக்கு போயிடலான்னு சொன்னாவல்ல.
ம் ஆமாம்மா, அதான் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அந்த இடம் வந்துடும். எல்லாரும் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கங்க. முடியலம்மா முடியல, மழை தண்ணி நல்லா வேகமா பொட்டு பொட்டுன்னு வந்து விழுதுமா.
ஆமாமா, மேல இருந்து பாறைகளை தூக்கி போட்ட மாதிரி பட்டு பட்டுன்னு வேகமா விழுதுமா, வலிக்குது. யாய் பிள்ளைவளா, நாங்களாம் அந்த காலத்துல மழை தண்ணியில தான் நல்லா டான்ஸ் ஆடி விளையாடுவோம். ஆனா நீங்க என்னடான்னா மழை தண்ணி படுறது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் உடம்புல சத்தே இல்ல போ. அம்மா மருமவள, கடல் அலை நல்லா சீறிக்கிட்டு வருதுமா.
ம் அம்மாடி, இந்த போட்டு வேற சின்ன போட்டு கடல்ல வேற முங்கிற போகுது.
ஐயா கோபாலர்மா தம்பி, அந்த அனபெல்லா ஆவிய தூக்கி போட்ட இடம் வந்துட்டா இல்லையா?
ம் பொறுமையா இருங்கம்மா, பாக்குறேன்.
சொல்லுங்க தம்பி, இடம் வந்துட்டா?
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, பொறுமையா இருங்க. ம் அந்த இடத்துக்கிட்ட நெருங்கிட்டோன்னு நினைக்கிறேன். ம் ம் ஓ my God, ஏமா எல்லாரும் நேரா பாருங்க.
ஆமா, அந்த மீன்கார பையன் சொன்னது நெசந்தானா? இங்க ஒரு மாதிரி இருக்கு, அங்க ஒரு மாதிரி இருக்கு. அப்பாடி, அப்போ அந்த ஆவிய தூக்கி போட்ட இடத்துக்கு ஒரு வழியா வந்துட்டோமா?
ம் மேப்பில் போட்டிருக்கிற அந்த இடம் இதுதான்னு நினைக்கிறேன். ம் ஓ my God, என்னது அது? என்னது அது? அட கடவுளே, என்ன இடம் அது?